வணக்கம். இந்த பாப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா. 1991 பிறந்திருக்காங்க. அப்பா பேர் சாந்தலிங்கம் லக்ஷ்மி. 19 ஜனவரி 1991 தை மாதம் 6ஆம் தேதி பிறந்திருக்காங்க. 8:45 PM, Dharapuram, சதயம் 4, கும்பம், சிம்ம லக்னங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா லக்னம் 2 3 4 5 6 7 சந்திரன் 8 9 10 சுத்த ஜாதகங்க. நவாம்ச கட்டத்தை பார்க்கலாம். நவாம்ச கட்டத்தில் 8ல் ராகு சனி சூரியன் செவ்வாய் இருக்குது. சுத்த ஜாதகத்தில் இருக்கிற இப்போ இவங்களுக்கு மண்டகாஞ்ச கருப்பராயன் காடையூர் குலதெய்வங்க, முத்தரலங்கூட்டம். உடன்பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன், திருமணமாகாதவர், எம்காம் சிஏ முடிச்சிருக்காங்க. எதிர்பார்ப்பு என்னன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது பதிவு செஞ்சவங்க உங்கள் அப்பா.
காலி செய்ய சைபர் கிரிமினல்களால் அமைக்கப்பட்ட பொறிகளாக இருக்கலாம். இது போன்ற சம்பவங்கள் ஏதேனும் நடந்தால் உடனடியாக 1930 என்ற தேசிய சைபர் ஹெல்ப்லைனுக்கு தெரிவிக்கவும்.
இப்போ அவங்க அண்ணங்கிட்ட பேசலாங்க, என்ன எதிர்பார்ப்பு என்னன்ட்டு.
பொது நலன் கருதி வழங்குபவர்கள் உள்துறை அமைச்சகம்.
இப்போ இவங்களுக்கு வந்து என்ன எதிர்பார்ப்பு என்னன்ட்டு நீங்கள் டைரெக்டாகவே அவங்கக்கிட்ட கேட்கலாம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அதனால் 1991. இப்போ இவங்களது வந்து ஹலோ.
அதான் சொல்லுங்கக்கா.
ஆ நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கிறேங்க்கா.
ரொம்ப நாள் ஆச்சு நீ ஜாதகம் அனுப்பி. சரி அனுப்பாதங்காட்டி சரி அமைஞ்சிருச்சோ என்னமோன்னு நினச்சிட்டு விட்டுட்டேன்.
சரிங்க.
சரி கண்ணு, இப்போ நீங்கள் பாப்பனி நாடார் மட்டும்தான் பார்க்குறீங்களா, இல்லை எல்லா நாடார்ஸும் பார்க்கலாமா?
எல்லா நாடாரும் பார்க்கலாம். திருநெல்வேலி மாநாடு மட்டும் வேண்டாங்க.
இப்போ வந்து இந்த எதிர்பார்க்கும் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, திருப்பூர்,
அது கோயம்புத்தூர் இந்த பொள்ளாச்சி.
அதான் கோயம்புத்தூர் தான் பொள்ளாச்சி எல்லாம் வருப்பா. கோவை, கரூர், சேலம் பார்க்கலாமா?
ஆ
சேலம், நாமக்கல்.
ஆ பார்க்கலாங்க்கா.
சரி கண்ணு. சரி, இப்போ உங்களது வந்து பார்த்தீங்கன்னா நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம்.
ஆமாங்க.
சரி கண்ணு. இப்போ வருஷம் எத்தனை வருஷத்துலேருந்து பார்க்குறீங்க? எத்தனை வயசு வித்தியாசத்துலேருந்து?
பாப்பாவுக்கு ஒரு ஒரு 2 வயசு 3 வயசு வித்தியாசத்தில் பார்க்குறது.
அதாவது இப்போ 1991,
91, 88, 89.
88, 89, 90, 91, 4 வயசு வித்தியாசத்தில் தான் பார்க்குறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்கக்கா.
சரி கண்ணு. சரி சரி, இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக இது பண்ணுறா.
ஆ ஆ சரி.
சரி ஓகே. நீ 89ல் ஒரு ஜாதக வாத்தியார் ஜாதகம் இருக்குது, திருச்செங்கோடு வந்தேன்னா பார்க்கலாம்.
திருச்செங்கோடுங்களாக்கா?
வர்ற ஞாயிற்றுக்கிழமை திருச்செங்கோடு.
ஆ சரிங்கக்கா.
சரி வாங்க.
கீழே இருக்கிறது என்னோட ஜாதகங்க்கா.
ஆ சரிப்பா, அதையும் போட்டுறேன்.
அது செவ்வாய் ஜாதகம், பாப்பா சுத்த ஜாதகம்.
ஆ நீ என்னப்பா பண்ணிகிட்ருக்கிற? பேக்கரி தான் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், பேக்கரி பில்டிங் கண்டக்டர் டீ shop ஓடிட்டு இருக்கிறேங்க.
சரி கண்ணு. சரி, அதெல்லாம் எழுதியிருக்கீங்களா பயோடேட்டாவில்?
பில்டிங் ஆ பயோடேட்டா எழுதிருக்கேங்க.
சரி, நான் படிச்சிட்றேன். ஓகே கண்ணு.
ஆ ஆ சரிங்க.
ம் ம்.